மயிலாடுதுறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற மறைமுக ஏலத்தில் 1 கோடி ரூபாய்க்கு பருத்தி கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்றது. குவிண்டால் ஒன்றிற்கு சராசரி விலை 7475ற்கு விலை போனதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிகழாண்டு 5239 ஹெக்டேர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு விவசாயிகள் தற்போது பருத்தியை அறுவடை செய்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மூலம் வாரந்தோறும் விற்பனை செய்து வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறையில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேசிய வேளாண் மின்னணு சந்தை திட்டத்தின் கீழ் ஈனாம் முறையில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெற்றது. 425 விவசாயிகள் பருத்தியை விற்பனைக்கு கொண்டு வந்து வைத்தனர். தேனி, கோவை, கொங்கணாபுரம், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பூர், கும்பகோணம் மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களிலிருந்து வந்திருந்த வியாபாரிகள் மற்றும் மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர். பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு அதிகபட்ச விலையாக 7699 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 7199 ரூபாய்க்கும், சராசரி விலையாக 7475 ரூபாய்க்கும் விலை போனது. மொத்தமாக 1 கோடி ரூபாய்க்கு பருத்தியை வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.